I didn't come here to sing about the devil. I came to praise the name of the Lord. I'm here to tell you that once I was a rebel. I've been delivered by the power of His word. That's why I'm here. Lift up His name. Tell the whole world I'm the reason He came. That's why I'm here. Glorify Him. He's the only one who deserves my praise. Gonna live for Him all the rest of my days. 'Cause that's why I'm here. That's why I'm here. I didn't come here to talk about the weather. I came to hear about the blood of the Lamb. I want to stand up and worship my Savior. Shout hallelujah and say amen. 'Cause that's why I'm here. Lift up His name. Tell the whole world I'm the reason He came. That's why I'm here. Glorify Him. He's the only one who deserves my praise. Gonna live for Him all the rest of my days. 'Cause that's why I'm here.
இன்னைக்கு வேணாம், நம்மளே போவோம் இன்னைக்கு.
ஓகே, ஆஃப் பண்ணிட்டீங்களா?
சரிங்களா?
சாரி சார், வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் சார். ப்ரோக்ராம்லாம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் சார்.
சொல்லுங்க, நம்ம ப்ரோக்ராம் என்ன சொல்லுங்க.
சார், ஜனவரி 12ஆம் தேதி சார் யூஎஸ்ஏல வந்து தொழிலதிபர் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் வந்து ஸ்பெஷல் ஸ்பீக்கராக உங்களை போட்டிருக்காங்க சார். அதனால் நீங்கள் அதுக்கு டிக்கெட் அப்பாயின்மெண்ட் கிடச்சிச்சு சார்.
ஜனவரி என்ன தேதி சொன்னீங்க?
12ஆம் தேதி சார்.
ரைட், தென்
அப்புறம் நெக்ஸ்ட் சார், பிப்ரவரி 20 வந்து ஆஸ்திரேலியா வந்து நம்ம போக வேண்டிய ப்ரோக்ராம் வந்து டிக்கெட் இன்னும் கன்ஃபார்ம் இல்லை சார். 2 டேல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சார்.
எந்த டிராவல்ஸ் போட்டீங்க?
ஏர் இந்தியா டிராவல்ஸ்
அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க,
சார். பண்ணுறேன்
கன்ஃபார்ம் பண்ணிங்க.
சார். பண்ணிக்கிறேன் சார்.
அடுத்து சொல்லுங்க.
Hello, Air India travels தானே? ஆமாம் சார், அறந்தாங்கிலேருந்து பேசுகிறோம். ஆஸ்திரேலியா ரெண்டு டிக்கெட்டு கேட்டேன் என்ன சார்? 2 நாள் ஆயிருமா சார்? நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிடுறீங்களா sir? Okay, thank you sir. Sir சொல்கிறேன் சொல்லிட்டாரு சார்.
ஓகே, தென் அடுத்த ப்ரோக்ராம் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வந்து மார்ச் 3ஆம் தேதி வந்து ஹாங்காங்கில் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சார்.
Right, very good.
3 days அங்கே இருக்கணும் சார். அப்புறம் மார்ச் 20ஆம் தேதி வந்து சிங்கப்பூர் ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சார். 5 டேஸ் நம்ம வந்து அங்கே நீங்கள் தங்க வேண்டிய இருக்கும் சார்.
Right
Okay sir. மற்றபடி நம்ம பிஸ்னஸில் வந்து சென்னை ஹார்பர்லேருந்து நம்ம வர வேண்டிய சரக்கு வந்து புதுக்கோட்டைக்கு வந்துட்டு இருக்கு சார். டுமாரோ morning வந்து அறந்தாங்கி வந்துடும் சார்.
right right.
Okay, அதோட மதிப்பு வந்து 25 crore sir.
Very good.
Okay, நம்ம ஷேர் மார்க்கெட்டோட நம்ம பங்கு நல்லா இருக்கு சார்.
நைஸ்.
அப்புறம் விசாகப்பட்டினத்தில் 4 கப்பல் வாங்கினாங்க சார்.
ஆமாம்,
அதில் வந்து ஒரு 25 crores மதிப்பு சார்.
ரைட்.
பட் அதனால நம்ம பிஸ்னஸில் வந்து நமக்கு வருஷத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 crores நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம் சார்.
ரைட்டு. யார் அவர் மேனேஜர்? யார்?
மேனேஜர் வந்து John Peter sir.
Very good.
மற்றபடி நல்லா பண்ணிட்டு இருக்கார் சார் அவர்.
Very good.
Next வந்து சார் நம்ம இன்கம் டேக்ஸோட நம்ம கணக்கெல்லாம் கட்டிட்டோம் சார்.
அதெல்லாம் உடனே செஞ்சிருங்க.
ஆமாம் சார். அப்புறம் வந்து நம்ம ஹைதராபாத் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வந்து நம்முடைய பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு பார்ட்னராக சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க சார். நான் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட் கேட்டு சொல்கிறேன் சொல்லியிருக்கேன் சார்.
எப்போ சொல்லியிருக்கீங்க அப்பாயின்மெண்ட்டு?
இல்லை உங்களுக்கு கேட்டு சொல்லலாம் சொல்லியிருக்கேன் சார். நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து டேட் சொல்லிடுவேன் சார்.
ரைட். இந்த மாதத்தில் டேட் இருக்கா?
இந்த மந்த்ஸ் டேட் வந்து லாஸ்ட் 30ஆம் தேதி தான் சார் இருக்கு.
ஓகே, அப்போ நெக்ஸ்ட் மந்த்தில் ஒரு டேட் சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுங்கள்.
Okay sir, okay sir. Sir but இந்த மந்த்லியோட கடந்த மந்த்லியோட நம்மளோட வருமானம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 crores நமக்கு கிடைச்சிருக்கு சார். பட் ஒரு நெக்ஸ்ட் மந்த்ல இன்னும் அதிகமாகும் சார்.
ஆடிட்டர் இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் வந்துருச்சா?
அதெல்லாம் கரெக்டாக பக்காவாக இருக்குது சார். எல்லா கணக்கும் பக்காவாக இருக்குது சார்.
Very good. இந்த காட்டன் மில் அக்கௌண்ட்ஸ் என்னாச்சு?
காட்டன் பிஸ்னஸ் வந்து நம்மளுக்கு வந்து போன மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய் நம்ம வியாபாரம் பண்ணியிருக்கோம் சார்.
ரைட்.
பட் நான் இங்கே வர வந்து பிஸ்னஸோடைய சம்மந்தப்பட்ட அந்த பொருள்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு 15 கோடி ரூபாய் வந்து நம்ம அனுப்பியிருக்கோம். இப்போ
வேறு எதுக்கும் செக் கொடுக்கணுமா?
வேற செக் வந்து கொடுக்கணும் சார்.
ம்,
வீட்டில் ஆஃபீஸில் வந்து பார்த்துக்குவோம் சார்.
ரைட்.
Morning sir. ஆமாம் சார், சார் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. நீங்கள் பிறகு பண்ணுங்க, நான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் சார்.
Yes.
எங்கே சார் யூஎஸ்ஏலேருந்து பேசுகிறீங்களா? உங்கள் name sir? Okay sir, okay sir. நான் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு உங்களுக்கு கால் பண்ண சொல்கிறேன் சார். எப்போ சார் நெக்ஸ்ட் மந்த் டைம் கேட்டிருக்கீங்களா? இல்லை சார், நெக்ஸ்ட் மந்த் பிஸியாக இருக்காரு. பட் நெக்ஸ்ட் இயர் வேணா பார்ப்பேன் sir. Okay sir, thank you, thank you. Close. அனுப்பணும் சார். 12 கோடி ரூபாய்க்கு அது மட்டும் போட்டு.
Okay, thank you sir.
அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சா?
Sir
Local church pastor ஐயாவை பார்க்கணும், பர்சனலாக பார்த்து சில விஷயங்கள் பேசணும்.
ஆ பாஸ்ட்டுக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட் இங்கே ஒன்றும் இல்லையே சார், ஒன்றும் கொடுக்கலையே உங்களுக்கு.
இல்லை, அவங்க பிஸியாக இருந்தனால எனக்கு என்னால் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியல.
ஆ
இருந்தாலும் இன்னைக்கு சார் ஐயா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், காலைல தான் வந்தார்
அதான் பார்த்து கொஞ்சம் பர்சனலாக பேசணும், கேட்டு பாருங்க.
சார். வெயிட் பண்ணுங்கள், நான் சார்ட்ட
ஆ நிற்கிறேன் சார்.
சார். லோக்கல் பாஸ்டர் ஒருத்தர் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
வாஸ்டரா?
பாஸ்டர் இங்கே லோக்கலில் சர்ச்சாக pastor.
Church yes please.
ஆ Sir, ah sir.
Right. Local church sir, நம்ம பக்கத்தில்
எந்த சர்ச்சுங்க?
அந்த வாகை மரத்துலேருந்து மணக்குடி போகிற ரோட்டில் the Lord Jesus சர்ச்சுன்னு சர்ச்சில் நான் கொஞ்சம் பாஸ்டராக இருக்கேன். உங்களை பார்க்கணும்னு கடவுளுடைய ஏவுதல், உங்களை பார்த்து கடவுளை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆமாம் சார்.
ஓ, பெண்டிகாஸ் சர்ச்சுங்களா?
உங்களை பார்த்து கடவுளுடைய வார்த்தையை சொல்லலாங்கிறதுக்காக
வேற என்ன வேலை செய்றீங்க?
இல்லை, வேலையும் இல்லை, ஆண்டவர் இந்த வேலையை செய்ய எங்களை கூப்பிட்டுருக்காரு. அவருடைய வார்த்தையை மனுஷனுக்கு சொல்லணும். ஆண்டவர் இந்த பூமியில வந்து அவரை பத்தி எல்லாரும் அறியணும். அவர் மூலமா கிடைக்கக்கூடிய இந்த ஆத்தும ரட்சிப்பை மனுஷர் எல்லாரும் பெறணுங்கிறதுக்காக.
Sir please.
Thank you, thank you sir, thank you. அப்படி அதனால அவங்கள பார்த்துட்டு போலான்னு வந்தேன் சார்.
ஓ ஓ
நம்ம வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், பல நாடுகளுக்கு போறீங்க, பல நாடுகளில் உங்களுக்கு பிஸ்னஸ் வளர்ந்து பெருகி நீங்க பெரிய ஆளா இருக்கீங்க. அது நாட்டுக்கும் நல்ல மகிழ்ச்சி, சமுதாயத்துக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி தான். ஆனா உங்களுடைய ஆத்ம வாழ்க்கையை பத்தி, உங்களுடைய கடவுளிடத்துல உங்களுக்கு பங்கு இருக்கா அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு நிச்சயம் இருக்கா சார்?
பங்குன்னா எங்களுக்கு அதெல்லாம் ஏது சார் டைமு பிஸ்னஸ்னு. ஜோசப், அந்த ஃபோன் பண்ணிட்டீங்களா அந்த ட்ராவல்ஸுக்கு?
ஆ பண்ணிட்டோம் சார், மறுபடியும் பண்ணிட்டோம்.
டைமே இல்லையா? ஆ ரைட், கன்ஃபார்ம் பண்ணிங்க. இல்லை இல்லை, பயங்கர பிஸியாக இருக்குது நமக்கு அந்த.
எஸ், இல்லை இருக்கலாம் சார். எவ்வளோ நம்முடைய வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறோம், பெரிய பெரிய வேலைகள், பெரிய பெரிய கட்டடங்கள் ரொம்ப சாதிக்கிறோம். ஆனா எப்படியா இருந்தாலும் இறுதியில் ஒரு நாள் மனுஷனுக்கு மரணங்கிறது உண்மைதான்.
ஆமாம்மா, எல்லாரும் சாக தான் போகிறாங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் நான் சாக தானே போகிறோம்.
இல்லை அப்படின்னா மரணத்துக்கு பிறகு நிச்சயமா கடவுள் ஒரு வாழ்க்கையை வச்சிருக்காரு. அது பரலோகத்திலேயா அல்லது பாவிகளுக்கு நரகம்னு பரிசுத்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பூமியில நீங்க ஆண்டவருக்கு இடம் கொடுத்து கடவுளை நேசிச்சா கடவுளுடைய ராஜ்யத்துல உங்களுக்கு இடம் உண்டு, நித்திய ராஜ்யத்துல இடம் உண்டுன்னு வேதம் சொல்லுது.
சரி சார், நீங்கள் இப்படிலாம் சொல்லிகிட்டே இருக்கீங்களே, ஏதாவது ஒரு நல்ல வேலை செய்யலாமே. இல்லைன்னா வாங்க என் கம்பெனியில் உங்களுக்கு ஒரு மேனேஜர் போஸ்ட் கொடுக்குறேன்.
உங்களுடைய நல்ல உள்ளத்துக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் சார். ஆனா ஏன்னா நான் நல்லா படிச்சிருக்கேன், திறமைகள் இருக்கு, நல்ல குடும்பத்தை சேர்ந்தேன். ஏதோ ஒரு வேலை கிடைக்கல, பிழைக்க வழி இல்லைங்கிறதுக்காக இந்த பைபிளை தூக்கி நான் ஒரு போதகரா வரல. கடவுளை நீ சொன்ன போய் மனுஷருக்கு கடவுள் என்னை பத்தி சொல்லுங்க. மரணத்தோட இந்த பூமியில் இருக்கிற எல்லா செல்வம், செழிப்பு, டெக்னாலஜி, இங்கே எவ்வளோ வசதி இருக்கு, ஏரோப்ளைன், செல்போன், லேப்டாப், கம்ப்யூட்டர் என்னமோ வந்திருக்கு, அதெல்லாம் அனுபவிக்கிறோம். இந்த சமீபத்தில் பாருங்க, இந்த சுனாமி வந்துச்சு.
ஆமாம்,
தாய்லாந்து நாட்டுல இருந்தும் நிறைய பேர் பெரிய கோடீஸ்வரர்கள், சினிமா ஸ்டார்ஸ், பெரிய கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்க திடீர்னு ஒரே செகண்ட்ல வாரி கொண்டு போயிடுச்சு. இன்னைக்கு அவங்களுடைய பணம் எங்க, அவங்களுடைய புகழ் என்ன, அவங்க பரலோகத்துல இருப்பாங்களா? உறுதியா சொல்ல முடியாது. நீங்களும் ஒரு பெரிய பணக்காரர், பெரிய கோடீஸ்வரன், ஆனா அவங்களுக்கு மரணத்துக்கு பின்னாடி கடவுளிடத்துல போவோங்கிற ஒரு நிச்சயம் இருக்கா சார்?
அதெல்லாம் யோசிக்க இப்போ எங்கே சார் இருக்குது டைமு? பிஸ்னஸ்ஸு, வேலை, அப்படியே பயங்கர பிஸியாக இருக்குது சார். அதை பற்றிலாம் டைமே இல்லை சார்.
இருக்கலாம், நீங்க பெரிய ஆள். ஆனா கடவுள் என்னை அனுப்பணும்னு சொல்றேன். வேற ஏதோ சுய லாபத்துக்காக, ஒரு சுய பெருமைக்காக ஒன்றும் வரல. ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுதுன்னா, மனுஷன் உலகம் முழுவதையும் நீங்க ஆதாயப்படுத்திக்கலாம், ஆனா அவனுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தினா அதனால உனக்கு லாபம் என்ன? மனுஷன் தன்னுடைய ஜீவனுக்கு ஈடாக எதை கொடுப்பான்னு கடவுள் சொல்றார். இல்லைன்னா இயேசு பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து சிலுவையில தொங்கி ரத்தத்தை சிந்தி முள்முடி சுமந்து மரணம் அடைஞ்சிருப்பாரா? மனுஷனை பாவத்திலிருந்து ரட்சிக்கிறதுக்காக தான் இயேசு வந்தார். இன்னைக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவரா மனுஷனை ரட்சிக்க விரும்புறார். உங்க ஆத்தும ரட்சிப்புக்கு நீங்க இயேசுவுக்கு இடம் கொடுத்தால் ஒழிய, நீங்க காரணம் இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மரணத்துக்கு முன்னாடி கடவுளை நீங்க நேசிக்கணும், இயேசுவுக்கு இடம் கொடுக்கணும். அதை சொல்றதுக்காக தான் கடவுளை நீங்க அனுப்பணும்.
அது இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே சார், கொஞ்சம் வயசான வரைக்கும் பார்ப்போம். என்ன ஒரு 50 வயசு முறை பார்க்கலாமே சார். இப்போ நமக்கு பிஸ்னஸ்க்கே டைம் பத்தல சார்.
இல்ல வயசாகி போலான்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. மரணம் நம்ம கையில இருக்கு. இந்த சுனாமி வந்துச்சு, ஏதோ வெள்ள சேதம், எவ்வளோ பூமி அதிர்ச்சி வந்துச்சு. அவங்கெல்லாம் அப்படி நினைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்தை பத்தி அவங்க போயிருக்க முடியாது. பூமியில நம்ம சொல்றேன்னு தவறா நினைச்சுக்கிறாதீங்க.
இல்லை
நிறைய படிச்சிருக்கீங்க, நிறைய உலக படிப்பு, பெரிய MBA என்னென்னமோ எல்லாம் பிசினஸ் பத்தி படிக்கிறீங்க. ஆனா மரணம் முடிஞ்ச உடனே அதோட மனுஷனுடைய வாழ்க்கை முடியுது. மரணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கை தொடங்குது. கடவுள் பரலோகத்தை வச்சிருக்காங்க. அது மாதிரி பிசாசுக்காக சாத்தானுக்காக உண்டாக்குன நரகம் இருக்கு. அதுல உங்களுடைய பணத்தை வச்சு, உங்களுடைய பதவியை வச்சு, உங்களுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை வச்சு நீங்க கடவுளுடைய ராஜ்யத்துல இடம் தேட முடியாது.
சாரி, அடுத்து நம்ம ப்ரோக்ராம் எத்தனை மணிக்கு?
சார், யூஎஸ்ஏல ஃபோன் வந்துச்சு சார், நீங்கள் கான்டாக்ட் பண்ண.
ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பேசுகிறேன். அடுத்த ப்ரோக்ராம் நமக்கு
நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து மீட்டிங் போகணும் சார்.
Okay okay.
சொல்லுங்க சார்.
சார், நீங்கள் பிஸியாக இருப்பீங்க,
இல்லை இல்லை
டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் செஞ்சீங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய உள்ளத்துல ஆண்டவரை ஏற்றுக்க உங்களுக்கு மறப்பா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஹலோ
அப்படித்தானே?
சார், கொஞ்சம் பிஸியாக இருக்காரு.
இப்போ அதெல்லாம் திங்க் பண்ணுறதுக்கே டைம் இல்லையா சார். நமக்கு கடவுள்லாம் இருக்கு, ஆனால் அதை விட இப்போ பிஸ்னஸ் மற்ற விஷயங்கள் மீட்டிங் அங்கே இங்கே அதுலவே பயங்கர இதாக இருக்குது.
எங்களுக்கு பேசுறீங்களா? வீட்டில் தான் ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால வந்து சார் உங்கள் name sir?
உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு சார். இந்த நேரத்துலலாம் எங்கே சார் நம்ம கடவுளை பற்றிலாம் நினச்சிக்கிட்டு.
Okay okay okay, thank you.
எப்போதுமே பணம் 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 பணம், எப்போதுமே பணம் தானே சார். கடவுளுக்கு நேரம் கொடுங்க. மனுஷனுக்கு மரணம் எப்பவும் வரலாம். ஆனா நீங்க கடவுளுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இடம் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் பில்கேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, இன்னைக்கு உலக பணக்காரன். நம்மளாம் எப்போ சார் அங்கே ரீச் பண்ண போகிறோம்? அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணுவோம் சார். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ கடவுள், பாவம், புண்ணியம், நரகம், மோட்சம்னு சிந்திக்க எங்கே சார் நமக்கு டைம் இருக்கு?
பணத்தினால நீங்க எல்லாத்தையும் சாதிக்க முடியாது சார். பணத்தினால கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், பிஸ்னஸ் நடக்கலாம். ஆனா நீங்க பரலோகத்தை வாங்க முடியாது. உங்க வாழ்க்கையில இடம் கொடுத்து பாவங்களை விட்டு கடவுளுடைய வழியில் நடந்தா தான் பரவாயில்ல. நீங்க உங்களுக்கு டைம் இல்லை, இன்னொரு டைம் கடவுள் சந்தர்ப்பம் கொடுத்தா சந்திக்கிறேன் சார்.
எங்க சார் சொன்னீங்க உங்க சர்ச்சு?
இந்த கடவுள் என்னை நடத்தினாரு. இந்த இடத்துல சபை ஆரம்பிச்சிருக்கு. அந்த அறந்தாங்கி வாகன ஸ்டாப்ல இருந்து மூக்குடி ரோட்டுக்கு போற வழியில லார்ட் ஜீசஸ் சர்ச்சுன்னு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இங்க பெரிய பணக்காரர் அங்க வரவங்களுக்கு எல்லாம் ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமா இருக்கலாம். ஆனா கடவுள் என்னை உங்களை பார்த்து பேசணுங்கிற உள்ளத்துல ஒரு இது தந்தாரு. பேசணும். Okay sir.
okay sir, பார்க்கலாம் சார். யார்ப்பா அவரு? எங்க உள்ள விட்டுட்டேன் நீ பாட்டுக்கு? அது என்னமோ மோட்சம் நரகம் என்னென்னமோ சொல்றாரு, வேலை வெட்டி இல்லாம.
Sorry sir, அவர் வந்துட்டு சொன்னாலும் வர முடியாது.
நம்ம கம்பெனில அவருக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கலாம். பாவம் அப்படியே ஏதோ போயிட்டு ஒரு ஒரு சொல்லிட்டு இருக்கிறாரு.
அப்படிங்களா சார்?
கடவுளுங்கிறாரு, மோட்சங்கிறாரு. சரி, அவரை ஒன்றும் மனசை ஹர்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டா சார் பாலிசா ரைட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி.
Right right. நெஞ்சு வலி இருக்குப்பா.
Sir sir
வலிக்குது. டாக்டரை கூப்பிடு.
கூட்டியாரு சார், கூட்டியாரு sir, கூட்டியாரு sir. Hello sir, sir டாக்டருங்களா sir? Sir sir திடீர்னு உடம்பு சார் நெஞ்சு வலி வந்துருச்சு சார். சார் சீக்கிரம் வாங்க சார். சீக்கிரம் வந்துட்டு இருக்கீங்களா சார்? சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நல்லா இருந்தா சார், காலைல நல்லா இருந்தது சார். சார் ஒன்றும் பேச மாட்டார் சார். சார் சீக்கிரம் வாங்க சார், பயமா இருக்கு சார் எனக்கு. சார் வந்துருங்க வந்துருங்க சார்.
Okay sir.
இந்த கோடீஸ்வரன் தன்னை ரட்சிக்க பரலோகத்திலிருந்து வந்த தேவனுடைய பரிசுத்த குமாரன் இயேசு கிறிஸ்துவை அவர் இலவசமாய் தரும் ஆத்தும ரட்சிப்பை, பாவத்திலிருந்து மீட்பை, பாவத்திலிருந்து ரட்சிப்பை, மன்னிப்பை வேண்டாம் என்று தள்ளினபடினாலே இந்த கோடீஸ்வரன் நித்திய நரக ஆக்கினியிலே பிசாசுகளோடு சதாகாலங்களும் பாதிக்கப்படும்படி தன்னைத்தானே நரக ஆக்கினியிலே தள்ளி கொண்டான். இவன் தேவனை தன்னை ரட்சித்து மீட்டு பரலோகத்திலே சேர்க்கும்படி பரலோகத்திலிருந்து வெளிப்பட்ட தேவகுமாரன் இயேசுவையும் அவருடைய பரிசுத்த வழியையும் அவர் தரும் ஆத்தும ரட்சிப்பையும் வேண்டாம் என்று தள்ளி உலகத்தின் சந்தோஷம், சிற்றின்பம், மனுஷரால் வரும் பெருமை, உலகத்தின் பணம், ஆடம்பரம், பதவி, சிற்றின்ப மோகத்தில் மூழ்கி தேவன் இயேசு கிறிஸ்துவை வேண்டாம் என்று தள்ளினபடியினால் இவனுடைய ஆன்மா உள்ளான மனுஷன் சதாகாலங்களிலும் வாதிக்கப்படும்படி நித்திய ஆக்கினை ஆகிய நரகத்திலே தள்ளப்பட்டது. இவன் தனக்குத்தானே இந்த ஆக்கினையை வருத்தி கொண்டான். தேவன் பாவியை ரட்சிக்கும்படி பரலோகத்திலிருந்து வெளிப்பட்டார். எனினும் இந்த உலக சிற்றின்பங்களும் மனுஷரால் வரும் பெருமைகளும் பாவக்கேடுகளும் சாத்தானுடைய சூழ்ச்சிகளும் இந்த கோடீஸ்வரனை நித்திய நரகத்திலே தள்ளும்படியாக இவன் அதற்கு செவி கொடுத்து அதிலே மூழ்கி இருந்தான். தன்னை ரட்சிக்க வந்த தேவனை, அவருடைய வழிகளை, கிருபைகளை உதறி தள்ளினான். இவன் ஆன்மா நித்திய நரகத்திலே தள்ளப்பட்டதற்கு இவனே காரணம்.